Welcome friends. இன்றைக்கான டியர் லாட்ரி கெஸ்ஸிங்கை பார்த்துடலாம். ஒரு மணி, ஆறு மணி, எட்டு மணி, இதுதான் எல்லாத்துக்குமே காமனாக இருக்கக்கூடிய ஆல் போர்டு நம்பர். அதே மாதிரி ஆல் போர்டு நம்பரில் ஒன்று ஆறு இதுதான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி ஃபுல்லாக வந்து கேம் இருக்க போகுது. ஒன்றுங்கிறது கொஞ்சம் மெயினான நம்பர். அதே மாதிரி ஆல் போர்டு நம்பருக்கும் ஏபிபிசி எல்லாமே பிரித்து எடுத்திருக்கு. ஸோ இதை நீங்கள் வந்துட்டு உங்கள் கணக்கில் வர நம்பரோட மேட்ச் பண்ணிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், பெய்டு மெம்பர்ஸ்க்கான வாட்ஸ்அப் குரூப் தனியாக இருக்குது. விருப்பம் இருக்கவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு ஷோக்கும் வீடியோ போட முடியாது. ஸோ அந்தந்த ஷோக்கு உண்டான ஸ்ட்ராங் நம்பர்ஸ், ஏசிபிசி, அதேமாதிரி ஃபாலோ நம்பர்ஸ், சின்ன சின்ன ட்ரிக்ஸ் எல்லாமே வந்துட்டு குரூப்பில் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள், குரூப்பில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்துட்டு பெய்டு மெம்பர்ஸ்க்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இண்டிவிஜுவலாக நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு கிளியராக கொடுத்துட்றோம். அதே மாதிரி பிசிக்கு வந்துட்டு ஃபாலோ நம்பர்ஸ்னு வந்துட்டு ஆல்ரெடி ஷார்ட்ஸ் கொடுத்துருந்தேன். அதில் ஒரு குரூப் பாஸ் ஆயிருச்சு, இன்னொரு குரூப் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபாலோ நம்பர்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்மளோட பெய்ட் குரூப்பில் வந்துட்டு எப்போவுமே அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். விருப்பம் இருக்கவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க நண்பர்களே. கேஎல்என் டியர் ரெண்டுக்குமே அதில் அப்டேட் ஆகும்.